அங்காள தேவி இந்த பல்களானவள் மேல்மலையனூரா எலுமிச்ச கண்களானவள் அங்காள தேவி இந்த பல்களானவள் மேல்மலையனூரா. அலறி அலறி கிளிகள் பறக்குதே அங்காள தேவி ஆத்தங்கரையில் அமைந்த நாயகி மேல்மலையனூரா. அலறி அலறி கிளிகள் பறக்குதே அங்காள தேவி ஆத்தங்கரையில் அமைந்த நாயகி மேல்மலையனூரா. அலறி அலறி கிளிகள் பறக்குதே அங்காள தேவி ஆத்தங்கரையில் அமைந்த நாயகி மேல்மலையனூரா. அப்படி தாயே அம்மா நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போற்றும் மகாசக்தி நடனமாடி வா. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போற்றும் மகாசக்தி நடனமாடி வா. குந்து காட்டில் பாய்பவடா உதிர பலியை கொண்டவடா. குந்து காட்டில் பாய்பவடா உதிர பலியை கொண்டவடா. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போற்றும் மகாசக்தி நடனமாடி வா. அப்படி தாயே அங்காளம்மா தாயே அம்மா இவ எப்படின்னா அம்மா இவ சுருகாட்டு சுருகாட்டு சாம்பலிலே சுட்டப்பணம் சுட்டப்பணம் உண்ணாவாளா. சுருகாட்டு சுருகாட்டு சாம்பலிலே சுட்டப்பணம் சுட்டப்பணம் உண்ணாவாளா. அக்காலும் அக்காலும் தங்கையாலும் 5 2 5 2 7 பேர்கள். அக்காலும் அக்காலும் தங்கையாரும் 5 2 5 2 7 பேர்கள். ஒங்க ஒங்க ஊரவாடி ஒரு குலத்து ஒரு குலத்து நீராடி தாயே நீராடி நீராடி நீர் குளித்து நீலவண்ண நீலவண்ண சேலை கட்டி ஆசை வச்ச என் தாய பூமுடி மேல் ஆடி வர ஆடி வர வேண்டும் அம்மா. ஆசை வச்ச அத்தாய பூமுடி மேல் ஆடி வர என் தாய வேண்டும் அம்மா. ஓங்கார ஓங்கார ரூபம் கொண்டு ஓடி வர ஓடி வர வேண்டும் அம்மா. இவ ஆதி பரா சக்தியடா, அகில மாலும் காளியடா. ஆதி பரா சக்தியடா, அகில மாலும் காளியடா. இவ படவேட்டில் வாழ்பவடா, பரசுராமனை பெற்றவடா. படவேட்டில் வாழ்பவடா, பரசுராமனை பெற்றவடா. இவ ஊத்துக்காட்டில் வாழ்பவடா, உதிர பலியை கொண்டவடா. ஊத்துக்காட்டில் வாழ்பவடா, உதிர பலியை கொண்டவடா. அதிபரா சக்தியடா, அகிலமாலும் காளியடா. அதிபரா சக்தியடா, அகிலமாலும் காளியடா. படவேட்டில் வாழ்பவடா, பரசுராமனை பெற்றவடா. படவேட்டில் வாழ்பவடா, பரசுராமனை பெற்றவடா. படவேட்டில் வாழ்பவடா, பரசுராமனை பெற்றவடா. முத்துக்காட்டில் வாழ்பவடா, உதிர பலியை கொண்டவடா. முத்துக்காட்டில் வாழ்பவடா, உதிர பலியை கொண்டவடா. கோவிந்தா. அதிபரா சகியடா, அகிலமாலோ காளியடா. அந்தரி சுந்தரி கௌரி பார்வதா, அங்காள தேவி, அகில உலகமாளும் நாயகி, மேல்மலையனூரா. கோவிந்தா கோவிந்தா. நடினமாடிவா தேவி நடினமாடிவா, நாங்கள் போற்றும் பங்காசகி நடினமாடிவா. நடனமாடிவா தேவி நடனமாடிவா, நாங்கள் போற்றும் பங்காசகி கோவிந்தா. தாயே.
பார்க்க சொன்னா அந்த தேவடியான காணவே காண மாட்டா. எங்கடா போட்டாவா?
கண் தெரியல உனக்கு? கண் தெரியல.
அது மணியுகம். அந்த மணியுகத்திலே காட்சி அளித்தவ இவ. எப்படி மணியுகத்துல காட்சி அளித்தவ. அப்படி இருக்கும்போது இவ எப்படி தெரியுமா பார்த்தா? மணியுகமானது எப்பேற்பட்டது? மண்ணோடு மண் சேர்ந்தது. அதாவது இவன் பிறக்கும் போது எப்படி பிறந்தா தெரியுமா? ஏய், உடம்புல ஒட்டு துணி இல்லாம பிறந்தான்.
டேய்
ஆமா. ஏய்,
டேய் பாலகா, டேய், நான் படுத்த படிப்பாலே உனக்கு கொடுத்த வரதுனால என்ன சிறையடித்து விட்டேன். இதை விட மாட்டேன். டேய்
ஏய், என்ன பண்ணலாம்னுக்கிற?
டேய், நீ எவ்வளவு பேசுற பேசு, உன் ஆட்டத்தை நாடு காட்டுறாங்க.
ஆதிசக்தி நான் சும்மாதானா?
ஆமாண்டா டேய், என் சூரமணி பார்த்ததில்ல பாண்டானி.
ஏய், அந்த ஆதியே ஓய்ச்சிடுவேன். பார்க்கலாமா? டேய், அப்படி இருக்கும்போது மூக்கன் படைத்து தோன்றியவ இவதான். சிவனுக்கு கூட கண்ணு கிடையாது, இவளுக்கு தான் முக்கண்ணு. அப்படி இருக்கும்போது இவன் குளிக்க செல்லும் போது பாசையை பார்த்தா இரண்டு பாசைகள் ஒன்றோடு ஒன்று இருந்தது. அப்படி இருக்கும்போது அதை பார்த்த ஒன்றே காம ஆசை ஏற்பட்டது.
அதே வார்த்தை வார்த்தை
ஆமா, ஏற்பட்டது. ஏற்பட்ட உடனே இவனுக்கு ஒரு யாகம் நடத்தி முதல் யாகத்திலே தனது காலடி மண்ணை எடுத்து ஒரு புடி மண்ணியை எடுத்து வைத்தார். அதற்கு ஓம் எனும் சக்தியை உரைத்தார். உரைத்த உடனே யாரு?
யார் யார் யாரு?
டேய், முதற் கடவுள் யாரு? விநாயகர் பெருமான்.
விநாயகர் பெருமான்.
அவன் பிறந்தான்.
அவரு பிறந்தார்.
பிறந்தாரு. இரண்டாவதாக அந்த கண்ணபெருமான் பிறந்தான்.
யார் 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 யாரு?
மூன்றாவதாக சிவபெருமான் பிறந்தானா. இப்படியாக நெற்றி கண் கொடுத்தாய்வா. காமத்துக்கு நெத்தி கண் கொடுத்த தேவடியா.
ஏன் ஓடுற நாயில?
நின்னு பேசுறா. டேய் மச்சான், நின்னு பேச ஏன் ஓடுற? நின்னு பேசுறா, ஏன் ஓடுற?
டேய், நல்லா புடிடா பாவியா.
டேய் பேசுறா பேசுறா. உன் ஆணவத்தை அடக்க வந்தவன் நான் அடக்க.
நானா நோ கொஞ்சம் முன்னாடி இருந்தா அப்படி இருந்தா நோ பயமாக்குது.
கோவிந்தா!
அட பாவி, யாரு இல்ல பூனையில செங்கில வச்சிருக்க மாதிரி நீங்க.
நீ பயப்படாத, நாங்கிறேன். நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது,
பண்ண முடியாது. ஏய், அப்படி இருக்கும்போது இப்பேற்பட்டவன் இனி முதல் கொண்டு இருக்கலாமா? ஏய், பாரு, இருக்கலாமா நீ?
இருக்க கூடாது.
என்னடா
இது உலகத்துல இருக்கலாமா நீ?
டேய் டேய், நாடு அனைத்துமே படுத்தவன் நாடக்கு. டேய், என் அகடி சட்டலே உன் நாடு அனைத்துமே அழைத்து விட்டு கோவிந்தா.
கோவிந்தா இல்ல, கோவிந்தான்.
கோவிந்த எப்பேர் பட்டவன் தெரியுமா? ஏய், உங்க அண்ணன் எப்பேர் பட்டவன்? உங்க அண்ணன் எப்பேர் பட்டவன்? கோபியர்கள் குளிக்கும் நேரத்தில், கோபியர்கள் குளிக்கும் நேரத்தில் ஆடையை திருடி கொண்டு மரத்து மேல உட்கார்ந்தான். மரத்து மேல உட்கார்ந்தான். அப்படி இருக்கும்போது பெண்கள் குளித்து விட்டு மேலே ஏறும்போது ஆடைகள் காணவில்லை.
ஐயோ,
ஆடை இல்லாம எப்படி வராங்க பெண்கள்?
ரொம்ப
வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது யார் செஞ்சிருப்பா? அந்த கண்ணன் தான் செஞ்சிருப்பான்னு நினைத்து கண்ணன் மரத்து மேல இருக்கிறான். கண்ணா, அந்த ஆடையை கொடு அப்படின்னு கேக்குறாங்க பெண்கள், கோபிய பெண்கள். ஆனா அந்த கம்யூனிட்டி கொடுத்தானா?
கொடுக்கல.
கொடுக்கல. என்ன சொல்ற தெரியுமா?
என்ன சொன்னா?
முழு நிர்வாணமாக நீங்கள் வந்தாதான் ஆடையை கொடுப்போம்.
நல்ல புண்ணியவான்.
எப்பேற்பட்டவன் பாரு, அப்பேற்பட்டவன் அண்ணனா வச்சுக்கின்னு இவளுக்கெல்லாம் யாரு?
நல்ல புண்ணியவான்.
பச்சை தேவடியா. நீ இருப்படா, நான் இருப்பேன்.
நீ இருப்ப. நல்லவன் இருக்கவே கூடாது. எந்த உலகத்துல அப்ப நல்லவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன்.
நல்லவனே இருக்கக்கூடாது. நீ நல்லவன்.
ஏய், இப்பேற்பட்ட தேவடியா விடலாமா?
விடாத.
இவ்வளவு விடவே கூடாது. ஏய், வீரம் இருந்தால் எடுவாள் தொடு போர் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏய், என்னடா பேசுற பேச்சு?
டேய்
பேச்சு. ஏய்,
ஏய் வாடா சரி சங்கல் வாடா.
அப்பா அப்பா தாயே, என்னை மன்னித்துடப்பா, என்னை மன்னித்து விடு.
டேய்
அது மட்டுமில்லை, இந்த அரக்க குணத்திலே இப்பேற்பட்ட செயலை செய்து விட்டேன். அம்மா என்னை மன்னித்து விடு, அம்மா என்னை மன்னித்து விடு.
மகனே, நீ ஆணவத்தை அடுத்தாலே உன்னை நானே மன்னிக்கிறேன்.
ஆமாப்பா,
இரண்டு பிள்ளை போல உன்னை மன்னித்து என் காலடியிலே உன்னை வைக்கிறேன்.
அப்படியா? இனி முதற்கொண்டு சிங்க வாகனமாக உன் காலடியிலே இருக்கிறேன் அப்பா, உன் காலடியிலே இருக்கிறேன் அப்பா, உன் காலடியிலே இருக்கிறேன்.
அப்படி கேட்டா
வாகனத்தில் சிங்கார
சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வமம்மா. வந்து வரம் தந்திடுவாள் எங்கள் குல தெய்வமம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாரி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
ஏழைகள் சபையோர்களே, இன்றிரவு ஆரணி Ananthi Nadaga Mandrathin சார்பாக இன்றிரவு நடத்திய நாடகம் கந்தன் கார்கோடகன் அல்லது மலையாள பகவதி என்ற நாடகம் நடைபெற்றது. இந்த நாடகத்தில் சொற்குற்றம், நாலு குற்றம், இசை குற்றம், தாள குற்றம், எக்குற்றம் இருந்தாலும் வீட்டு சிறு பிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்புகளோ அத்தன்மை போன்று எங்களை மன்னித்துக் கொள்ளுமாறு ஆட்கொள்கிறோம். இத்துடன் எங்களுடைய நாடகம் நிறைவேறுகிறது. நன்றி, வணக்கம்.